இன்னைக்கு ரிலீஸ் ஆன Dhanush ஓட Kubera படம் எப்படி இருக்குன்னு இப்ப பார்ப்போம். படத்தோட ஸ்டோரி நல்லா இருக்கு, திரைக்கதை அதை விட ரொம்ப நல்லா இருக்கு. படத்தோட ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்லோவா போகும். Dhanush ஓட என்ட்ரிக்கு அப்புறம் படம் பிக்கப் ஆகும். Dhanush தான் இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ். ஏன்னா Dhanush ஓட பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த படத்தை காப்பாத்துச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கு Dhanush ஓட பெர்ஃபார்மன்ஸ். படத்தோட ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் படம் நல்லாவே போச்சு. இடையில அங்கங்க லேக் இருக்கும், சில இடத்துல படம் ஸ்லோவா போகும். ஆனா அதெல்லாம் பெரிய குறையா எனக்கு படல. மூவி நல்லாவே போச்சு. Rashmika, Nagarjuna அப்புறம் இன்னொரு ஹிந்தி ஆக்டர் ஒருத்தர் வருவாரு. அவங்களுமே கொடுத்த ரோல சூப்பரா பண்ணாங்க. Nagarjuna ரொம்ப சூப்பரா பண்ணிருந்தாரு. பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங்னு டெக்னிக்கலாமே படம் ஸ்ட்ராங்கா இருக்கு. நெகட்டிவ்னு பார்க்கும்போது படம் கொஞ்சம் லென்த்தா இருக்கு. கொஞ்சம் இல்ல, படம் லென்த் தான். ஏன்னா படம் மூணு மணி நேரம் கிட்ட வருது. அந்த லென்த்தை மறக்கடிக்க வைக்கிற அளவுக்கு ஸ்கிரீன் பிளேவை இவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. அது மோஸ்ட் ஆஃப் the இடத்துல ஒர்க் ஆயிருக்கு. ஒரு சில இடத்துல ஒர்க் ஆகல, ஒரு சில இடம் லேக் ஆகுது தான். ஏன்னா இவ்வளவு பெரிய ரன் டைம் வச்சுட்டு லேக் ஆகாம படத்தை கொடுக்கறது கஷ்டம். அது ஒரு சின்ன நெகட்டிவ். மத்தபடி இந்த ரன் டைமை தவிர வேற மூவில நெகட்டிவ் எனக்கு தோணவே இல்லை. இந்த ரன் டைமை மட்டும் எப்படியாச்சும் கம்மி பண்ணிருந்தாங்கன்னா இன்னும் ஒரு ஃபாஸ்டான ஸ்கிரீன் பிளே உள்ள படமா இது வந்திருக்கும். ஆனா இப்பவுமே ஒன்னும் குறை இல்ல, படம் நல்லா இருக்கு. எமோஷனலி படம் கனெக்ட் ஆகுது. ரீசெண்டா வந்து நிறைய மூவிஸ்ல எமோஷனலி படம் கனெக்ட் ஆகல. இந்த மூவில எனக்கு கனெக்ட் ஆச்சு. இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் தான். கண்டிப்பா படத்தை பார்க்கலாம். நீங்க படம் பார்த்துட்டீங்களா? படம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.